Friends, Sindhu Bhairavi upcoming எபிசோடுக்காக செம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி நாலு டு எட்டு ஆகஸ்ட்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோல என்ன காட்டியிருக்காங்கன்னா, சிந்து மாடியில் துணி எடுக்க போகும்போது மழையில் நல்லா நனைஞ்சிட்டு வீட்டுக்குள்ளார வராங்க. இப்போ சிவா இருந்துக்கிட்டு என்ன இப்படி மழையில் நனைஞ்சிட்டு வர அப்படின்னு கேட்கும்போது, மாடிக்கு துணி எடுக்க போனேன், அப்போ யாரோ தெரியாமல் வெளியில் கதவை மூடிட்டாங்க, அதனால் நனைஞ்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ சிவா வந்து சிந்துக்கு நல்லா தலையெல்லாம் தோட்டி விட்றாங்க. செம பேக்ரவுண்ட் மியூசிக் வரக்க வழக்கம் போல் செம்ம சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா ஹாஸ்பிட்டலில் சிவா இருக்காங்க. அப்போ பார்த்தோம்னா சினேகா வழக்கம் போல் மென்டல் மாதிரி பேசுகிறாங்க. எப்போ நீ சிந்துவை டிவோர்ஸ் பண்ண போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நான் வாழ விட மாட்டேன் அப்படி இப்படின்னு பேசும்போது, நீ உன் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்க, நான் அதுக்கு எப்பயும் தடையாக இருக்க மாட்டேன்னு சொல்லும்போது, என் சிந் உன்னையும் சி சிந்துவையும் சேர்ந்து வாழ விட மாட்டேன், சிந்துவை நான் என்ன பண்ண போகிறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க. சிவா எடுக்க போகும் முடிவு என்ன, பதில் என்ன அப்படிங்கிற மாதிரி தான் ப்ரொமோவில் காட்டுறாங்க. இதை பார்க்கும்போது இரிட்டேட்டாக வருதுங்க இந்த சினேகாவை பார்க்கும்போது. இதெல்லாம் சிவா ஒரு ஒரு ஏதாவது ஒரு முடிவு கட்டினா சூப்பராக இருக்கும். பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.